வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டது ஒரு ஒரு முக்கியமான விஷயம். சுமார் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ சமர்த் ராம்தாஸ் Swamigal எழுதின தாஸ்போத், அதோட சில பகுதிகள் தான்.
ஆமா.
இது வந்து வெறும் ஒரு ஆன்மீக புத்தகம் மட்டும் இல்ல. அந்த காலத்துல மராட்டிய பகுதியில கொஞ்சம் குழப்பமான நேரம் அது. அப்போ ஒரு ஆன்மீக வழிகாட்டியா, சமூக சீர்திருத்தவாதியா இருந்தவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜோட குருவும் கூட.
ம் ம்
அவர் வந்து வாழ்க்கை, சமூகம், அப்புறம் நம்மளை நாமே எப்படி முன்னேற்றிக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு இதுல.
ஆமா, ரொம்ப நடைமுறைக்கு உகந்த விஷயங்கள்.
சரி, இப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பெரிய ஞான புதையல்லேருந்து இன்னைக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கும் சரி, உங்க யோசனைக்கும் சரி எது பயன்படுமோ அந்த மாதிரி கூர்மையான சில புரிதல்களை எடுக்கணும்.
கரெக்ட்.
வெறும் தகவலா இல்லாம இது உங்க கூட பேசுற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
ஆன்மீகம்ங்கிறது சும்மா தனியா இல்ல, அதை நம்ம செய்யற செயல்ல, நம்ம சிந்தனையில வெளிப்படணும்னு சமர்த்தர் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதான் முக்கியம்.
அதை நாம இதுல கவனிக்க போறோம். சரி, இந்த ஞான பயணத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஸ்ரீ சமர்த் ராம்தாஸ் அவரை பத்தி சில வார்த்தைகள்.
ஆ
அவர் வெறும் துறவின்னு சொல்லிட முடியாது இல்லையா?
நிச்சயமா முடியாது.
அவர் வந்து இறைவனை உணர்ந்த ஞானி.
ஆமா.
அதே நேரம் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு நினைச்சவர்.
ஆமா.
பன்னெண்டு வருஷம் ரொம்ப கடுமையா சாதனை பண்ணியிருக்காரு. ஆனா அதோட நிக்கல. மக்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வழிகாட்டணும்னு மடங்களை ஆரம்பிச்சு ஒரு ஒரு செயல் வீரராகவும் இருந்திருக்காரு.
மிக சரியா சொன்னீங்க. அவரோட அந்த பன்முகத்தன்மை அதுதான் அவரை தனித்து காட்டுது. ஒரு பக்கம் ஆன்மீகத்துல அவ்ளோ பெரிய ஞானி.
ஆமா.
அதே நேரம் பாருங்க, நீச்சல், குதிரை ஏற்றம், அப்புறம் போர்க்கருவிகளை பயன்படுத்துறது, இது எல்லாத்துலயும் திறமசாலி.
அப்படியா?
ஆனா ரொம்ப அடக்கமானவர், நல்லா இனிமையா பழகுவார், கவிஞர், பாடகர், நிறைய மொழி தெரிஞ்சவர். முக்கியமா அவர் எதை வெறுத்தார்னா சோம்பேறித்தனம், செயலற்று இருக்கிறது.
ஓ,
அத ரொம்ப கடுமையா வெறுத்தார். ஆன்மீகம்ங்கிறது ஒரு சாக்கு போக்கா இருக்கக்கூடாது, அது செயல்ல தெரியணும்னு திரும்ப திரும்ப சொன்னார். இந்த பின்னணி தாஸ்போத்தோட அந்த நடைமுறை பார்வைக்கு பின்னால இருக்கிற ஒரு சக்தியை புரிஞ்சுக்க நமக்கு உதவும்.
அப்போ இந்த தாஸ்போத் அதோட மையம் என்ன? எதுக்காக இது எழுதினாரு? மனுஷ வாழ்க்கையோட அடிப்படை பிரச்சனைக்கு இது என்ன காரணம் சொல்லுது?
ஹம் தாஸ்போத்தோட முக்கிய நோக்கம் வந்து பரம்பொருள்னு சொல்றோமே, அந்த மாறாத நிரந்தரமான உண்மை, அத முதல்ல அறியணும்.
சரி.
இந்த உண்மைதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதோட நமக்கு இருக்கிற அந்த உள்ளார்ந்த தொடர்பு, அதாவது நம்மளோட உண்மையான சுயம், ஆத்மான்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அத உணர்றது ரெண்டாவது படி. இந்த உண்மையை உணர்ந்து அதோட ஒன்னாயிடுறது, அதுதான் மோக்ஷம், விடுதலை. இதுதான் மனுஷ வாழ்க்கையோட உச்சகட்ட லட்சியம்னு சமர்த் சொல்றார்.
சரி, நம்ம ஏன் இந்த உண்மையை உணராம இருக்கோம்?
நம்ம அன்றாட வாழ்க்கையில இவ்வளோ துன்பம், குழப்பம் எல்லாம் வருதே, அதுக்கு என்ன காரணம்?
காரணம் மாயைன்னு சொல்றார் சமர்த்.
மாயை?
ஆமா, மாயை. இப்போ இந்த உலகம், நம்ம உடம்பு, நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், அனுபவங்கள் இதெல்லாம் நமக்கு நிஜம் மாதிரி, நிலையானது மாதிரி தோணுது இல்லையா?
ஆமா, தோணுது.
ஆனா அது எல்லாமே ஒரு தோற்றம்தான், தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும், தற்காலிகமானது. இதுதான் மாய. ஒரு ஆறு ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அது மாதிரி இந்த உலக அனுபவங்களும் மாறிக்கிட்டே இருக்கு.
ஓ,
இந்த மாற்றங்களுக்கு பின்னால இருக்கிற அந்த மாறாத உண்மை, அதாவது பரம்பொருளை நாம கவனிக்க தவறுறதுக்கு இந்த மாயதான் காரணம். முக்கியமா நான் இந்த உடம்பு, இந்த மனசுதான் அப்படின்னு நாம ரொம்ப ஆழமா நம்புறோம் பாருங்க.
ஆமா ஆமா.
அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் துன்பத்துக்கும் ஆணி வேருன்னு ரொம்ப தெளிவா சொல்றார். இது ஒரு மாதிரி ஒரு அடையாள பிழை, நம்மள நாமளே தப்பா புரிஞ்சுக்கிறது.
இந்த அடையாள பிழையிலிருந்து, இந்த மாயாவோட பிடியிலிருந்து விடுபட தாஸ்போத் என்ன வழியை காட்டுது? சும்மா தெரிஞ்சுக்கிட்டா போதுமா?
இல்ல இல்ல, வெறும் அறிவு மட்டும் பத்தாது, அது அனுபவமா மாறணும்னு சொல்றார். அதுக்கு வந்து ஒரு நாலு முக்கியமான விஷயங்களை சொல்றார். ஞானம், பக்தி, வைராக்கியம், அப்புறம் செயல், அதாவது சாதனை.
நாலு விஷயங்களா?
ஆமா, இது நாலும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தது. முதல்ல ஞானம். ஞானம்னா சும்மா தகவல் இல்ல, எது உண்மை, அதாவது பரம்பொருள் ஆத்மா, எது உண்மையற்ற தோற்றம், அதாவது மாயை, உடம்பு, உலகம், இதை பகுத்து பார்க்கிற அறிவு.
பிரிச்சு பார்க்கறது.
ஆமா, ஒரு வைரத்துக்கும் கண்ணாடி கல்லுக்கும் வித்தியாசம் தெரியற மாதிரி இந்த உலக அறிவை விட நம்மளோட உண்மையான நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன் அந்த சுய அறிவு தான் முக்கியம் இந்த பகுத்தறிவுக்கு. ஒரு நல்ல குருவோட வழிகாட்டல் ரொம்ப அவசியம்னு சொல்றார். ஏன்னா மாயே ரொம்ப சூக்ஷ்மமானது.
ம், குரு அவசியங்கிறீங்க.
ஆமா. ரெண்டாவது பக்தி. பக்தினா குருட்டு நம்பிக்கை இல்ல, அது வந்து அந்த பரம்பொருளோட இல்ல கடவுளோட ஒரு உணர்வு பூர்வமான ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக்கிற வழி. இது இலயத்தோட பாதை.
சரி.
குறிப்பா கடவுளோட பேரை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்றது, நாமஸ்மரணம்னு சொல்வாங்க.
நாமஸ்மரணம்.
ஆமா. அப்புறம் நம்மள முழுசா அந்த பரம்பொருள் கிட்ட ஒப்படைக்கிறது, ஆத்ம நிவேதனம். இது ரெண்டும் எல்லாராலையும் செய்யக்கூடியது, ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகள்னு சொல்றார். இது மனசை ஒருமுகப்படுத்தவும் நம்ம அகங்காரத்தை குறைக்கவும் உதவும்.
ஓகே. மூணாவது?
மூணாவது வைராகியம், பற்றின்மை. இது உலகத்தை வெறுத்து ஓடுறதில்ல, ஆனா நிலையற்ற விஷயங்கள் மேல, நம்ம உடம்பு, சொத்து, புகழ், உலக இன்பங்கள், இது மேல நம்ம வச்சிருக்கிற அந்த பயங்கரமான பிடிப்பை குறைக்கிறது.
பிடிப்பை குறைக்கிறது.
ஆமா. ஞானம் வளர வளர எது நிஜம் எது பொய்ன்னு தெளிவு வரும்போது இந்த பற்றின்மை தானா வரணும்.
இது வந்து செயல்களோட பலன் மேலையும் பற்றில்லாம இருக்கலாம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற மாதிரி.
சரி.
நாலாவது
நாலாவது ரொம்ப முக்கியமானது, செயல், சாதனை. அதாவது முயற்சி, ஒழுக்கம், தொடர்ந்த பயிற்சி. இது இல்லாம ஞானமோ பக்தியோ வைராக்கியமோ கைக்கு வராது.
முயற்சி முக்கியம்,
ரொம்ப முக்கியம். இந்த மனுஷ உடம்புங்கிறது அந்த பெரிய லட்சியத்தை அடையறதுக்கு கிடைச்ச ஒரு சூப்பரான கருவி. இதை சோம்பேறித்தனமா வீணாக்காம நல்லா விழிப்போட ஞானத்தோட பயன்படுத்தணும். சமர்த்தரோட எழுத்துல சோம்பேறித்தனத்தை பயங்கரமா திட்டுவார். முயற்சி தான் முன்னேற்றத்துக்கு அடிப்படைன்னு சொல்றாரு. நீங்க சொன்னது கரெக்ட். இதனாலும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு போல. ஞானம் வந்தா வைராக்கியம் வரும், பக்தி இருந்தா செயல் செய்ய தோணும், அப்படிதானே?
அதேதான், சரியா சொன்னீங்க.
சரி, இந்த பரம்பொருள் மாயை, இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? அந்த சினிமா திரை உதாரணம் நல்லா இருந்துச்சு, அது இன்னும் கொஞ்சம்.
ஓ நிச்சயம். அந்த சினிமா திரை உதாரணத்தையே பார்க்கலாம். திரை இருக்கு இல்லையா, அது பரம்பொருள் மாதிரி. அது நிரந்தரமானது, மாறாதது.
ம்
அது மேல காட்சிகள் ஓடுதில்ல, அதுதான் மாயை.
ம்
உலகம், அனுபவங்கள் இதெல்லாம் தற்காலிகம், மாறிக்கிட்டே இருக்கும். நாம் என்ன பண்றோம், அந்த காட்சிகளையே பார்த்துட்டு திரைய மறந்துடுறோம்.
ஆமா.
சமர்த் என்ன சொல்றாருன்னா, இந்த காட்சிகள்லாம் வெறும் நிழல், ஒரு ஒளி நிழல் விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கோ. அதுக்கு பின்னால இருக்கிற அந்த மாறாத திரைய உணரு. அந்த திரை தான் உன்னோட உண்மையான நீ, அதாவது ஆத்மா.
ஓ,
ஆ, அது நம்மள உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ஞானம், பக்தி, வைராக்கியம், முயற்சி எல்லாம் தேவைப்படுது.
புரியுது புரியுது. மனுஷ உடம்பை பத்தியும் ஒரு ஒரு சமநிலையான பார்வை இருக்குன்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆன்மீக வழியில போறவங்க உடம்பை எப்படி பார்க்கணும்னு அவர் சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சில பேர் உடம்ப ஒரு தடையா தாப்பாங்க, சில பேர் உடம்பையே ரொம்ப கொண்டாடுவாங்க. சமர்த் வந்து இந்த ரெண்டு எல்லைக்கும் போகல.
சரி.
உடம்புங்கிறது நான் இல்லதான், ஆனா நான் யாருன்னு உணர்றதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு ஒரு ரொம்ப அற்புதமான, ரொம்ப அரிதான கருவிங்கிறாரு. குதிரை ஓட்டுறவனுக்கு குதிரை மாதிரி.
ஆ, நல்ல உதாரணம்.
குதிரையே வெறுக்கவும் கூடாது, குதிரையே நான் தான் நினைக்க கூடாது. அதை நல்லா பார்த்துக்கிட்டு நம்ம லட்சியத்தை அடைய பயன்படுத்தணும். ஆன்மீக சாதனை செய்ய, பக்தி பண்ண, சேவை செய்ய, இதுக்கெல்லாம் இந்த உடம்பு வேணும்.
ஆமா,
அதனால அதை ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஆனா அது மேல இருக்கிற பற்று எல்லை மீறக்கூடாது. நான் இந்த உடம்புன்னு நினைக்கிற எண்ணம் தான் பிரச்சனை, உடம்பே பிரச்சனை இல்ல.
இது நல்ல தெளிவு. சரி, அப்புறம் சத்வம் ரஜஸ்தமஸ்னு மூணு குணங்களை பத்தி சொன்னீங்க. அது என்ன? அது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுது? அதை தெரிஞ்சுக்கிறதால என்ன பிரயோஜனம்?
ஆமா, இந்த மூணு குணங்கள் குணாஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரபஞ்சத்தோட அடிப்படை சக்திகள். இது நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு செயல்லையும் எண்ணத்திலையும் வேற வேற அளவுல கலந்திருக்கு.
ம்.
சத்வம்னா அமைதி, தெளிவு, ஞானம், சமநிலை, சந்தோஷம், இதோட குணம். ரஜஸ்னா செயல்பாடு, வேகம், ஆசை, லட்சியம், ஆனா கொஞ்சம் அமைதியின்மை, இதோட குணம். தமஸ்னா அறியாமை, சோம்பல், குழப்பம், மந்தநிலை, செயலின்மை, இதோட குணம்.
ஓ.
நம்ம மனநிலை, நாம எடுக்கிற முடிவுகள், நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே இந்த குணங்களோட ஆதிக்கம் பாதிக்குது.
ம்.
நம்ம கிட்ட எந்த குணம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதிகமா இருக்குன்னு நாம கவனிக்க ஆரம்பிச்சா நம்ம பலம் பலவீனம் புரியும்.
எப்படி?
உதாரணத்துக்கு ரஜோகுணம் அதிகமா இருந்தா வேலையில வேகம் இருக்கும், ஆனா அமைதி இருக்காது. தமோ குணம் வந்தா எதையும் செய்ய தோணாது, சோம்பேறித்தனமா இருக்கும். சத்துவகுணம் அதிகமா இருந்தாதான் ஞானம், பக்தி எல்லாம் சுலபமா வரும்.
சரி சரி.
இதை தெரிஞ்சுக்கிறது நம்மள நாமே சரி செஞ்சுக்க, ஆன்மீக பாதையில முன்னேற இது ஒரு ஒரு சுய கண்காணிப்பு கருவி மாதிரி.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. குருவோட முக்கியத்துவம் பத்தியும் தாஸ்போத்ல அடிக்கடி சொல்றதா சொன்னீங்க இல்லையா? புத்தகம் படிச்சா போதாதா?
புத்தகம் வந்து தகவலை தரும், வழிகாட்டும். ஆனா ஆன்மீகங்கிறது வெறும் தகவல் அறிவு இல்ல, அது ஒரு மாற்றம், ஒரு அனுபவம்.
ஆமா,
இப்போ நீச்சல் புக் படிச்சா நீச்சல் வராதில்ல, இறங்கி நீந்தினா தானே வரும்.
கரெக்ட்.
அது மாதிரி தான் இதுவும். மாயை ரொம்ப நுட்பமானது. நம்ம அகங்காரம் இருக்குல்ல, அது பல வேஷம் போட்டு நம்மள ஏமாத்தும். இந்த மாதிரி சிக்கலான பாதையில எது சரி எது தப்புன்னு காட்டவும், நம்ம முன்னேற்றத்துக்கு ஏத்த மாதிரி வழி சொல்லவும், சில சமயம் நம்மள தட்டி எழுப்பவும் அனுபவமோ ஞானமோ உள்ள ஒரு குரு, சத்குருன்னு சொல்வாங்க, அவர் அவசியம்னு சமர்த் சொல்றார்.
ம்.
குருங்கிறவர் வெறும் டீச்சர் இல்ல, அவர் ஒரு ஒரு உயிருள்ள வழிகாட்டி. சில சமயம் பரம்பொருளோட பிரதிநிதியாவே பாக்குறாங்க. அவரோட வழிகாட்டல் வந்து சந்தேகத்தை போக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், பயணத்தை தொடர உதவும்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அதே நேரம் சமர்த் ராம்தாஸ் ஆன்மீகத்தை சும்மா தனிப்பட்ட தேடலோட நிறுத்திக்கல, சமூக பொறுப்போடையும் சேர்க்கிறார்னு சொன்னீங்க. ராஜகாரணம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, இது வந்து சமர்த்த ராம்தாஸோட ஒரு ஒரு தனித்துவமான பங்களிப்புன்னே சொல்லலாம். அவர் காலத்துல இருந்த அரசியல், சமூக குழப்பம், வெளிநாட்டு படையெடுப்பு, மக்களோட கஷ்டம், இதெல்லாம் அவர் பார்த்தாரு.
ம்.
ஆன்மீகவாதிங்க, ஞானிங்க வந்து சமூக பிரச்சனைய பார்த்துட்டு ஒதுங்கி நிக்க கூடாதுன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினார். ஆன்மீகத்துல கிடைச்ச ஞானம், ஒழுக்கம், மன உறுதி இதையெல்லாம் வச்சு சமூகத்துக்கு வழிகாட்டணும், மக்களை ஒழுங்குபடுத்தணும், தேவைப்பட்டா நிர்வாகத்திலையும், அதாவது அரசியலையும் தாண்டி ஒரு சமூகத்தை வழி நடத்துறது, அதுலயும் ஈடுபடணும்னு நினைச்சார்.
ம்.
அதத்தான் ராஜா காரணம்னு சொல்றார். இது இன்னைக்கு சொல்ற மாதிரி அப்ளைடு எத்திக்ஸ் இல்லனா சோஷியல் என்கேஜ்மெண்ட் மாதிரி. தர்மத்தை நிலைநாட்டுறதும் ஆன்மீக வேலையோட ஒரு பகுதிங்கிறது அவர் பார்வை. அதனாலதான் அவர் சத்ரபதி சிவாஜிக்கு வழிகாட்டினார், மக்களை ஒண்ணு சேர்க்க மடங்களை ஒரு கருவியா பயன்படுத்தினார். ஆன்மீகம்னா குகையில தவம் பண்றது மட்டும் இல்ல, அது சமூகத்திலையும் செயல்ல தெரியணும்.
இது ஒரு பெரிய பார்வை.
சரி, இவ்வளோ விஷயங்கள் பேசணும். பரம்பொருள், மாய, ஞானம், பக்தி, குணங்கள், குரு, சமூக பொறுப்புன்னு இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கு, அதாவது அன்றாட வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு இந்த தத்துவங்கள் எல்லாம் எப்படி பயன்படும்? தெளிவான அறிவையும் நடைமுறை பயனையும் தேடுற உங்களுக்கு தாஸ்போத்திலிருந்து கிடைக்கிற முக்கியமான செய்தி என்ன?
இது வெறும் தத்துவ விவாதம் இல்ல. இது வந்து வாழ்க்கையை எப்படி ஃபேஸ் பண்றதுங்கிறதுக்கான ஒரு நடைமுறை வழிகாட்டி மாதிரி. முதல்ல நம்ம மன உளைச்சல், பதட்டம், ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறோமே, இதோட ஆணி வேறு எதுன்னு புரிஞ்சுக்க இது உதவுது.
ம்
நிலையற்ற விஷயங்கள் மேல நாம வைக்கிற பயங்கரமான பற்றும், நான் இந்த உடம்பு மனசுங்கிற தப்பான புரிதலும் தான் காரணம்னு இது அடையாளம் காட்டுது. இது புரிஞ்சாலே ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும்.
சரிதான்.
ரெண்டாவதா, இந்த நிச்சயமற்ற குழப்பமான உலகத்துல நமக்குள்ள ஒரு ஒரு ஸ்திரமான மையம், ஒரு இன்னர் ஆங்கர் வேணும் இல்லையா? அதை கண்டுபிடிக்க இது வழிகாட்டுது. அந்த மாறாத பரம்பொருளை நோக்கி மனசு செலுத்துறது மூலமாவும் பக்தி பண்றது மூலமாவும் இது சாத்தியம்.
ம்
ம் மூணாவதா, சும்மா உணர்ச்சிகளாலேயோ இல்ல தற்காலிக லாப நஷ்டத்தாலேயோ தூண்டப்படாம ஒரு ஒரு ஆழமான விழுமியங்கள் அடிப்படையில விவேகத்தோட முடிவெடுக்க இது தூண்டுது. எது முக்கியம் எது தேவையில்லைங்கிற தெளிவு வரும்.
இது முக்கியம்.
நாலாவதா, வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த நோக்கத்தை இது கொடுக்குது. சும்மா அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்றதை தாண்டி நம்ம உண்மையான சுயத்தை தெரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு லட்சியத்தை நோக்கி நம்ம சக்தி, நேரம், திறமை எல்லாத்தையும் எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குது. இது ஒரு பர்பஸ் ட்ரிவன் லைஃப்கான அழைப்பு மாதிரி.
மனுஷ பிறவிங்கிறது தற்காலிக மாயைகளை கடந்து நம்மளோட உண்மையான நிரந்தரமான சுரூபத்தை அறிஞ்சிக்க கிடைச்ச ஒரு ஒரு பொன்னான வாய்ப்பு. இதை வீணாக்காதீங்க.
ஆமா.
ஞானம், பகுத்தறிவு, பக்தி, இணைப்பு, வைராக்கியம், பற்றின்மை, அப்புறம் சாதனை, முயற்சி, இந்த கருவிகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு நல்ல குருவோட வழிகாட்டுதலோட இந்த பயணத்தை செய்யுங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஆன்மீக புரிதலை உங்க வாழ்க்கையிலையும் உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்திலையும் செயல்படுத்துங்க.
நிறைவா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. உண்மையான ஞானம்ங்கிறது வெறும் புத்தக அறிவில்ல, அது அனுபவத்துல வரணும், வாழ்க்கையில தெரியணும்னு சமர்த் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா?
ஆமா.
இப்போ நாம பேசின இந்த கருத்துக்களை சும்மா தகவலா எடுத்துக்காம உங்க சொந்த வாழ்க்கையில எப்படி பரீட்சை பண்ணி பார்க்கலாம்? உதாரணத்துக்கு, அடுத்த தடவை ஒரு ஏமாற்றம் இல்ல கோபம் வரும்போது இது என் உண்மையான நான் இல்லைன்னு ஒரு நிமிஷம் தள்ளி நின்னு கவனிக்க முடியுமா?
ம் நல்ல கேள்வி.
இல்லனா ஒரு வேலையை செய்யும்போது அதோட பலன் மேல ரொம்ப பற்று வைக்காம அந்த வேலையை செய்யறதுல மட்டும் கவனம் செலுத்த முடியுமா? இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த புரிதலை கொண்டு வர முயற்சி பண்றதுதான் அறிவு நிலையிலிருந்து அனுபவ நிலைக்கு போறதுக்கான முதல் படி. இதை நீங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வையின் சாரம். மீண்டும் சந்திப்போம்.